ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனுமாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி வராங்க. ஏங்க ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது, ஏன்னா என் மனசுல பட்ட காயம் அவ்வளோ ஆழமானது, என்னால் அதை மறக்கவே முடியாது அப்படின்னும் போது, இங்கே பாருங்க எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தாங்க நான் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம பொண்டாட்டி ஒரு விஷயம் பண்றான்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு ஏங்க உங்களால புரிஞ்சிக்கவே முடியல. இன்னைக்கு இந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்குன்னா அது உங்க ஆதரவு இல்லாததால தான் அப்படின்னதும், கடைசியில எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேங்கிற மாதிரி என் மேல பழி போட்டு பேசுறல அப்படின்னு ரகுராம் கேட்குறாங்க. ஐயோ நான் அப்படி சொல்ல வரலங்க, யோசிச்சு பாருங்க, நான் எல்லாமே நம்ம குடும்பத்துக்காகத்தான் பண்றேங்க. நீங்க இப்படியே என்னோட நல்ல ஒற்றுமையா இல்லாம வெறுப்பா இருந்தா என்னங்க அர்த்தம்? இது மாறவே மாறாதா? நாம இப்படியே இருக்க வேண்டியதுதானா அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. இங்க பாரு, கண்டிப்பா மாறாது, சில டைம் மாறாமலும் போகலாம் அப்படின்னதும் ஜானகி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? இந்த வீட்டில் எனக்குன்னு எந்த ஒரு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு மற்றவங்க விஷயத்துல தலையிடணும்? நான் கூட பேச தயாராகவும் இல்லை அப்படின்னதும் ஜானகி வந்து கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லா உண்மைகளும் உங்களுக்கு புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கதிர் வந்து வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தனா நேராக ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து நம்ம கதிருக்கு வந்து மருந்து போட்டுட்டு கிளம்புறாங்க. உடனே கதிர் தனா அப்படின்னதும், இங்க பாரு, நான் ஒன்றும் உன் மேல இருக்கிற பாசத்தாலேயோ இல்லை அக்கறையாலேயோ இதெல்லாம் பண்ணல. எப்படியோ ஒரு மூணாவது மனுஷன்தான் நீ. மற்றவங்க என் கண் முன்னாடி கஷ்டப்படுறத பார்த்துட்டு உன்ன மாதிரி என்னால் சும்மா இருக்க முடியாது. அதனாலதான் ஒரு மனிதாபிமானத்துல நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ண. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு மாசத்துல என்னை விட்டு போறேன்னு வேற சொல்லியிருக்க. அதான் உன்னை அக்கறையா பார்த்துக்கிட்டேன். மற்றபடி நீ யாரோ நான் யாரோ தான், நமக்குள்ள எதுவும் கிடையாது அப்படின்னுட்டு தானே அங்கிருந்து போனதும் நம்ம கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி டீமை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து என்னம்மா இது, கடைசியில அந்த ரகுராம் வந்து நல்லா நடிச்சு முதுகுல குத்திட்டான். எப்படியோ அந்த மாயாவும் போய் அந்த கதிரை வெளியில எடுத்துட்டான். இனி என்ன பண்றது அண்ணன்? கண்டிப்பா அந்த கதிர் தான் ஏதோ நம்ம பையனை பண்ணிருக்கணும், வாங்க மறுபடியும் போலீஸ் கிட்ட போகலாம் அப்படின்னதோ, ஐயே என்னங்க போலீஸ் அதுன்னு பேசிட்டு இருக்கீங்க? போலீஸ் வந்து ரகுராம் பக்கம் தான் நிற்பாங்க. இதுக்கு சரியான வழி ஊர் மக்கள் தான். ஊர் மக்களை கூட்டிட்டு போய் நாம நியாயத்தை கேட்கலாம். கண்டிப்பா ரகுராம் கை கட்டத்தான் வேணும் அப்படின்னதோ, ஆமா லிங்கம் நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி பசுபதி லிங்கம் கொஞ்சம் ஊர் தலைவர்களை கூட்டிட்டு ரகுராம் வீட்டு முன்னாடி வந்து ரகுராம் அப்படி கத்திட்டு இருக்காங்க. பார்த்தா ஒட்டுமொத்த பேரும் வெளியில வந்துடுறாங்க. எதுக்கு இப்ப நீ கத்திட்டு இருக்க, உள்ளவா அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும், நான் ஒன்றும் உள்ள வந்து விருந்து சாப்பிட வரல. ரகுராம், உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்போ வரைக்கும் கார்த்திக் வர இல்லை, இவன் என்னன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவனை போய் ஜாமீன்ல எடுத்திருக்கீங்க. இவ்வளோ நாளா இந்த குடும்பம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்போ உறுதி ஆயிடுச்சு. எல்லாரும் திட்டம் போட்டு தான் என் கார்த்திக்கை ஏதோ பண்ணிருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா கார்த்திக்கை என்ன பண்ணுன்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் இவன் தான் பண்ணிருப்பான். டேய் சொல்லுடா அப்படின்னு போது, இங்க பாருங்க, இப்போ போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. சரி, அவன் எந்த தப்பும் பண்ணவே இல்லை, நீங்க தப்பு பண்ணதை பாத்தீங்களா அப்படின்னு நம்ம மாயா வந்து கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி வந்து, ஏய் பெரிய மனுஷங்க இருக்கும்போது நீ எதுக்கு வாய் திறக்கிற, இடையில வாயை மூடு அப்படின்னதும் இந்த பக்கம் ரமணி பாட்டி, இங்க பாரு புவனா, தேவையில்லாம வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத, அவனை வெளியில எடுத்துட்டு வந்தது ஜானகியும் மாயாவும் தான், எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னதும் உடனே நம்ம லிங்கம், ஏன் அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காராங்களா? இல்ல இல்ல உங்க வீட்டுக்காரங்க தானே, அவங்க வெளியில எடுத்தது உங்களுக்கு தெரியாதா என்ன? இந்த வீட்டுல உண்மையிலேயே பெரிய மனுஷன் ரகுராம் தானே, அப்ப அவர் பேச்சுக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்லையா? ஆமா ஜானகி பாட்டுக்கு நடந்துட்டு இருக்காங்கன்னா அப்போ இந்த வீட்டுல ரகுராம் பெரிய மனுஷனா இல்ல ஜானகி பெரிய மனுஷனா அப்படின்னு லிங்கம் வேற வத்தி வச்சிட்டு இருக்காங்க. யோ முதல்ல நீயும் வாயை அடக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சிவா வந்து சொன்னதும் லிங்கம் செமையா முறைக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், கார்த்திகை இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான், கண்டிப்பா என்னால உறுதியா சொல்ல முடியும். நேற்று நைட்டு இருந்து தான் காணல, அதுக்கு முதல் தான் இந்த கதிரும் மிரட்டிருக்கான் அப்படின்னதும் நேற்று நைட்டு தானே அக்கா ஜானகி அக்காவும் மாயாவும் வெளியில போயிட்டு வந்தாங்கங்கிற மாதிரி பார்வதி பத்மாவும் பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் சிவாவும் யோசிச்சு பாக்குறாங்க, நேற்று நைட்டு தானே அண்ணிய மாயாவும் வந்தாங்க அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரமணி பாட்டி, இங்க பாரு எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னதும், ஆமா சம்மந்தம் இல்லை இல்லைன்னு தானே உள்ள போன கதிரை வெளியில கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இங்க பாரு ரகுராம், ஒண்ணு மட்டும் சொல்ற நல்லா தெரிஞ்சுக்கோ, கார்த்திக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் உங்க குடும்பத்துல யாரையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் அப்படின்னுட்டு போன அங்கிருந்து கிளம்புறாங்க. டேய் நீதான் ஏதோ என் புள்ளைய பண்ணிருக்க, உன்னை நானே இல்லாம பண்ணிடுவேண்டா அப்படின்னுட்டு பசுபதி அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து, அம்மா இந்த வீட்டுல எனக்குன்னு மரியாதையே இல்லையாம்மா, என்னம்மா இந்த வீட்டுல நடந்துட்டு இருக்கு, ஆளுக்காளா அவங்க இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்காங்க, இப்போ சந்தோஷமா பெரிய குடும்ப கௌரவம் அதுன்னு சொன்னாங்க, இப்ப பாத்தீங்களே எல்லாரும் அசிங்கப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம ஜானகி வந்து, எங்க நம்ம வீட்டு மாப்பிள்ளையை தானே வெளியில எடுத்தா அப்படிங்கிறது போதும் நிறுத்துறியா, யாருக்கு யாரு மாப்பிள்ளை, இங்க பாரு தயவு பண்ணி கொஞ்சமானதா இருக்கு, அதையும் இல்லாம பண்ணிடாத, ஏற்கனவே எல்லா மானமும் போயிட்டு அப்படின்னு ரகுராம் வந்து கத்துறாங்க. ரமணி பாட்டி சமாதானப்படுத்துறாங்க. போதுமா நீ பாத்தீங்களே இப்போ என்ன ஆச்சுன்னு, அண்ணன் எத்தனை வாட்டி சொன்னோம் அண்ணி தப்பு பண்றாங்க தண்டிங்கன்னு, ஆனா நீங்க கேட்டீங்களா அப்படின்னு பத்மா பார்வதி ஏட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு எல்லாம் ஒன்னாலதான், இன்னும் என்னெல்லாம் இந்த வீட்டுக்கு பண்ண போறிய தெரியல அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு ரகுராம் அங்கிருந்து போயிடுறாங்க.
இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி டீமை தான் காமிக்கிறாங்க. என்னென்ன கடைசியில் எல்லாமே இல்லாமல் போச்சு, இப்போ எப்படின்னு கார்த்திகை கண்டுபிடிக்கிறது, வேற வழி இல்லைன்னு போலீஸ் தான் இந்த கேஸ் நல்லா ஆழமாக ஆராய சொல்லணும் அப்படின்னதும் லிங்கம் பயப்படுறாங்க. ஐயே என்னங்க நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அந்த போலீஸ் வந்து ரகுராம் கட்டுப்பாட்டுல எல்லாம் இருக்காங்க அப்படின்னதும் நமக்கு சாதகமான ஒரு போலீஸ் வரணும், அதுக்கு நாம அவங்க ஸ்டேஷன் முன்னாடி போராடலாம் அப்படின்னுட்டு அவங்க சொந்தக்காரங்களை அழைச்சிட்டு வந்து ஸ்டேஷன் முன்னாடி நீதி வேணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதிகாரி வந்து இங்கே பாருங்க, உங்க கேஸ் எடுத்து நடத்துறதுக்கு ஒருத்தங்க வராங்க, அவங்க வரட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் இவராச்சும் நல்லவனா இருப்பாரா அப்படின்னு புவனா கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு கான்ஸ்டபிள், இங்கே பாருங்கம்மா, வரப்போகிற இன்ஸ்பெக்டர் ரொம்ப நேர்மையானவர், கண்டிப்பாக உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னதும் புவனாவும் பசுபதியும் சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.